ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். என்ன ராஜேஸ்வரி ஹீரோயினை போட்டு கதறடிச்சு எப்படியாவது விஜயும் அவங்களும் சேர விடாமல் நீங்கள் போடுற திட்டம் நடந்திருக்கேன்னு சந்தோஷப்படாதீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஹீரோயினோட உண்மையான மனசை விஜய் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் எங்கள் ஹீரோயின் கையால் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்ததெல்லாம் பல மடங்கு திருப்பி கொடுப்பாங்க அப்படின்றதாங்க இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப நினைக்க தோணுது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, விஜயும் சரி அவளும் சேர்ந்து வாழக்கூடாது, ரஞ்சிதா கூட தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த லெவலில் இறங்கி பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ண நினைக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல, இவங்களுக்காகவே ஒரு பிரச்சனை தேடி வருது. அதுக்கு தகுந்தாப்புலே விஜய் கொஞ்சம் கூட நிதானம் இல்லாமல் நம்ம ஹீரோயின் மேலே ருத்ர தாண்டவம் ஆடுறது வந்து ராஜேஸ்வரிக்கு இன்னும் ஈஸியாக போகிறது. எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி விஜய் தக தக தகன்னு நம்ம ஹீரோயினை வார்த்தையால் கொன்னுட்டுருக்காரு. நம்ம ஹீரோயின் ஆப்போசிட்டில் தான் தரப்பு நியாயத்தை பேசுகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லை, அவங்களுக்காக யாருமே நிற்கிறதுக்கு இல்லையே அப்படின்ற நிலையை தான் விஜய் நடந்துக்கிறதே தெரியுது. என்ன விஜய், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு நிதானமே இல்லையே, ஒரு யோசனையே இல்லை, நீங்களாம் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்றதாங்க கேட்க தோணுது. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு. ஏன்னா இவங்க ரஞ்சிதாவும் ராஜியும் டிசைட் பண்ணுறது என்னென்னா, நம்ம தொடர்ந்து விஜய்க்கு வந்து இவர் ரிலேட்டடாக பிரச்சனை கொடுத்தா அவன் கடுப்பாயிடுவான், ஏற்கனவே அவன் கடுப்பில் இருக்கான். ஸோ இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணுறப்ப என் கண்ணு முன்னாடி இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெறுக்க ஆரம்பிச்சிருவான். அதுதான் நமக்கு ப்ளஸ். அதுக்கான ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்த்து பார்த்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கேப்பே விடாமல் அப்படின்னு. ஏன்னா விஜய் தானே ஒரு பொம்மை, அவன் உடனே நம்ம சுவிட்சு போட்டால் ரியாக்ட் ஆகிற மாதிரி தான் நடந்துக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் ஆல்பத்தை வச்சு ஒரு புது ஃப்ரேமை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. இந்த கல்யாணன்ற விஷயந்தான் அவருக்கு நம்ம ஹீரோயின் மேலே வெறுப்பும் கோவத்தையும் கொடுக்குது. சில விஷயங்களை வந்து அவங்க நல்லவங்க அப்படின்றதுல விஜய் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு, அதெல்லாம் இல்லை நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே கூப்பிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த ஆல்பத்தை இங்கே யார் வச்சது அப்படின்றாங்க. வேற யார்ரா, உன் பொண்டாட்டி தாண்டா வச்சிருப்பா, இந்த ஆல்பத்தை பார்த்தோன்னே உனக்கு அப்படியே ரொமான்ஸ் வந்துட்டு நீ அவளை கொஞ்சிற மாட்டியா அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பயங்கரமாக ஏற்றி விட்டுறாங்க. இதில் விஜய் கடுப்பாய், என்ன நினச்சிட்டு இருக்கிற, இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்கோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு இதை கொண்டு வந்து இங்கே வச்ச அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவர்கிட்ட எதை பேசினாலும் கேட்டுக்கிற நிலையில் அவர் கிடையாதுன்றது தெரியும், ஒத்துக்கவும் மாட்டார், அவங்க பேசுறதுக்கான வாய்ப்பையே கொடுக்க மாட்டார். ஸோ அந்தளவுக்கு நம்ம ஹீரோயினை திட்டிக்கிட்டு தான் இருக்க போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.